மார்கழி மாதத்தில் கோள்களின் நிலை. ஆன்மீக பாதையில இருக்கிறவங்களுக்கு வருஷத்தோட இந்த நேரம், அதாவது மார்கழி மாசம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. மார்கழி மாசம் டிசம்பர் 16ஆம் தேதி துவங்குது. வருஷத்தோட இந்த நேரத்துல பூமி சூரியனுக்கு ரொம்ப பக்கமா இருக்குது. அதாவது பூமியோட வடபாதி ரொம்ப உஷ்ணமா இருக்க வேண்டிய நேரம் இது. ஆனா பூமியோட வடக்கு முகம் சூரியனை பார்த்து இல்லாம எதிர்ப்புறமா திரும்பி இருப்பதாலும், இத்தனை நெருக்கத்துல சூரிய கதிர்கள் பூமிய வந்தடையும் கோணம் விரிந்திருக்கிறதாலும் பூமியோட இந்த பகுதிக்கு வெப்பக்கதிர்கள் வந்து சேர்றதில்ல. பூமி இன்னும் சற்று விலகியிருந்தா இந்த நிலை மாறி சூரியனோட வெப்பக்கதிர்கள் நம்ம வந்தடைந்திருக்கும். ஆனா இப்போ வெப்பக்கதிர்கள் நம்ம வந்தடையாது. நாம வாழும் பகுதி ரொம்ப குளிரா இருக்குது. இந்த மாதம் ரொம்ப குளிரா இருக்கிறது ஒரு புறம் இருந்தாலும், இந்த நேரத்துல நாம சூரியனுக்கு ரொம்ப அண்மையில இருக்கிறோம் அப்படிங்கறதால சூரியனோட ஈர்ப்பு விசை மற்ற எல்லா நேரங்களையும் விட இந்த நேரத்துல நம்ம மேல ரொம்ப அதிகமா செயல்படுது. இது நம்ம சக்திய கீழிருந்து இழுக்கிறதால நம்ம உடலுக்கு சமநிலையும் ஸ்திரத்தன்மையும் கொண்டு வருவதற்கு இது ஏற்ற நேரம். யோக மரபுல இதற்காக வடிவமைக்கப்பட்ட நிறைய செயல்முறைகள் நம்ம கலாச்சாரத்துல பல விதங்கள்ல வழங்கப்பட்டிருக்குது.